இது ஒரு சின்ன கதை. அந்த ஊரினுடைய மிக அழகான பாடலிபுத்திரம், அங்க இருக்கக்கூடிய ஆடற்கணிகை, மிக அழகான வாசவதத்தை. ரெண்டு விதமான போதை அவளுக்கு. என்ன போதைன்னா, அழகா இருக்கோங்கிற ஒரு போதை, அந்த அழகா இருக்கோங்கிற தெரிஞ்சதுனால வந்து இன்னொரு போதை. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவளுடைய கண் பார்க்கறதுக்காக, அவளுடைய விழிக்காக காத்துட்டு இருக்காங்க. பாடலிபுத்திரத்தினுடைய கோட்டை மதில்களுக்கு வெளியில நம்மளுடைய புத்தருடைய ஒரு நல்ல சீடராக இருக்கக்கூடிய உபகுப்தர் தலைக்கு கல்லை வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அழகாக பால் பொழியக்கூடிய பௌர்ணமி நிலவு, கல கல கலன்னு சிரிச்சுட்டு இந்த இளைய பெண்மணி ஓடி வரா. வந்து உபகுப்தர் கிட்ட நின்று வாங்கல வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுறா. இவ வாங்க வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுறதுக்காக காத்து நிற்கக்கூடிய அத்தனை பேரையும் விட்டுட்டு இங்க வந்து நின்று வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்றா. ரொம்ப அமைதியா சாந்தமா அவளை கண்ணுக்கு கண் பார்த்து உபகுப்தர் சொல்றாரு, காலம் வரும்போது கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்றாரு. சிரிச்சுட்டே திரும்பி ஓடிடுறா. அவ்வளவேதான். வசந்தங்கள் வந்து போகுது. மறுபடியும் ஆண்டுகள் போனதுக்கு அப்புறம் அதே பாடலிபுத்திர வீதி வழியாக ஒரு கோடைக்கால மாலை நேரம் திரும்பி வராரு உபகுப்தர். ஊரே காலியாக இருக்கு. எல்லா இளைஞர்களும் எல்லா யுவதிகளும் அழகானவர்களும் ஆரோக்கியமானவர்களும் எல்லாருமே கிளம்பி பக்கத்துல இருக்கக்கூடிய வனத்துக்கு போயிருக்காங்க. ஒரு வன மகோத்சவம் கொண்டாடுறாங்க, ஒரு வசந்தோத்சவம் கொண்டாடுறாங்க. வசந்த காலத்தை சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடுறாங்க. சிரிச்சுக்கிட்டே வெளியில வராரு. பாடலிபுத்திரத்தினுடைய மதில் எல்லைகளுக்கு வெளியில அரை இருட்டுல ஏதோ முக்கல் கேக்குது, முனகல் கேட்கிற மாதிரி இருக்கு. கையில சின்ன கமண்டலம், அதுல ஒரு வாய் தண்ணீர் இருக்கு. போறாரு, அங்க உட்கார்றாரு. அந்த உடல் பூரா அழுகி சிதைந்து சிரங்கும் புண்ணும் புழுவும் இருக்கக்கூடிய அந்த உருவத்தை எடுத்து மடியில வச்சுக்கிறாரு. அதனுடைய கண்ணுக்கு தண்ணியை தொட்டு துடைக்கிறாரு. வாயில அந்த தண்ணியை ஊத்துறாரு. ஊத்திட்டு வரேன்னு சொன்னேன் இல்லையா, வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த உடலை மோகித்து அத்தனை பேரும் துரத்தி துரத்தி அந்த பெண்ணினுடைய அன்புக்காக காத்திருந்தாங்களோ அந்த உடல் இத்தனை பெரிய பாதிப்புக்கு ஆளானதுக்கு அப்புறம் யாரும் பக்கத்துல நின்று பார்க்க கூட இல்லை. உண்மையான மனிதநேயத்துக்கு விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. உண்மையான துறவரத்துக்கு வேண்டியவங்களும் கிடையாது, வேண்டாதவர்களும் கிடையாது. ஆனா இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. நான் தொடங்கின போது சொன்ன அதே தான், ஏதோ வாழ்க்கை அவசரத்துல கைமறதியா எங்கேயோ வச்சுட்டோம். இனி வீட்டுக்கு போகலாம், எங்க வேணாலும் பத்திரமா வச்சிருக்கலாம். வீட்டு பத்திரத்தை வச்ச இடம் இருக்கான்னு பாருங்க. பத்திரத்தின் பக்கத்துல பத்திரமா மனிதநேயம் இருக்கான்னு பாருங்க. பத்திரத்தை விட பத்திரமானது மனிதநேயம்னு தெரியும். எடுத்து வச்சுக்கோங்க. அன்றாடம் அன்றாடம் இப்போ நான் வேர்பல் கம்யூனிகேஷன் மாதிரி ஒன்று பரவலாக வந்திருக்கு. நான் வயலண்ட் கம்யூனிகேஷன். பாக்குறவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அது வாட்ஸ்அப்புக்கு மாத்தி மாத்தி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. வள்ளுவன் கிட்ட போய் சொல்லுங்க, அவன் சொல்லுவான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துற்று. ஊரெல்லாம் சுத்தி கைக்கு ஒரு வாட்ஸ்அப் வந்து நம்ம கைக்கு வந்து இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால சொல்லிட்டு போன வள்ளுவன் என்னைக்கோ வந்துட்டு போயாச்சு. வார்த்தை வன்முறைகளை கைவிடலாம். யாரையாவது பார்த்தா வணக்கம்னு சொல்லலாம், சிரிக்கலாம். திருப்பி சிரிக்கலைன்னா நான் சொன்னேன் இல்லையா, நம்மகிட்ட சிரிப்பு இருக்கு கொடுக்குறோம், நம்மகிட்ட ஒரு வணக்கம் இருக்கு கொடுக்குறோம், நம்மகிட்ட ஒரு அன்பு இருக்கு கொடுக்குறோம். அவருக்கும் அதெல்லாம் இருக்கிறதுக்கு ஆண்டவன் அருள் புரியட்டும்னு வேண்டிட்டே திரும்பி போகலாம். நன்றி, வணக்கம்.